Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு oats dosai தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். oats வச்சு நிறைய ரெசிபிஸ் எல்லாம் நமக்கு பண்ணலாம். உப்புமா பண்ணியிருக்கிறோம், அதே மாதிரி புட்டு பண்ணியிருக்கிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக பண்ணவும் செய்யலாம். ஓகே, அதுக்காக நான் வந்து ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு கப்பு oats சேர்க்குறேன். ஒரு முக்கால் கப்பு தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். அது வந்து ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் இப்படி ஊற வச்சிடலாம். oats வந்து ஊற வச்சு வைக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. oats வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. தண்ணியும் சேர்த்தே போட்டுடலாம். அந்த தண்ணியிலே நம்ம அரைச்சிடலாம். இதுக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்கணும். காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்க்கணும். இதெல்லாம் சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கறிவேப்பிலை, பெரிய வெங்காயம் வந்து ஒரு பாதி சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ஒரு கால் கப்பு. இது எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம பவுலுக்கு மாற்றிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது மாவு. dosai ஊற்றுறதுக்கு கரெக்டான பதம் தான். வேறு தண்ணி எதுவும் சேர்க்கலை. தயிரும் அந்த ஊற வச்ச தண்ணி, அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கலை. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அதுக்காக dosai pan சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், இல்லை நெய்னா நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப தின்னாக பரத்துக்கு பரப்ப வேண்டாம், ஏன்னா oats ஆனதுனால நம்ம வேறு எது எந்த மாவும் இதில் சேர்க்கலை. அதனால் சாதாரணமாக நம்ம dosai ஊற்றுறது மாதிரி ஊற்றிக்கலாம். ஆனால் மீடியத்துக்கும் லோக்கு இடையில ஃப்ளைம் வச்சுட்டு நீங்கள் வந்து பொறுமையாக தான் இதை வேக வச்சு எடுக்கணும். இப்போ நல்ல அருமையான oats dosai கிடைக்கும். அது மாதிரி மாவு ஊற்றின உடனே நீங்கள் வந்து திருப்பி போடாதீங்க, அது உடஞ்சிரும். இப்போ வந்து நான் நெய் சேர்க்குறேன். வெயிட் லாஸுக்கும் நல்லது.
நெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நெய் வெயிட் லாஸுக்கு நல்லது தான். வேகட்டும். வெந்த உடனே நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். பார்த்திங்களா, அந்த ஹோல் ஹோல் மாதிரி வரும்போது தெரியும் நம்ம வந்து நம்ம oats வந்து அரைச்ச வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்படி வந்து நீங்கள் எடுத்து பார்க்கும்போது சீக்கிரமாக விட்டு வந்துருச்சுன்னா இந்த oats வந்து அந்த சைடு வெந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், திருப்பி போட்டுட்டேன். நல்லா செவந்திருக்கு பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. இனி அந்த சைடும் இதே மாதிரி கொஞ்சம் செவக்கட்டும். பார்த்தீங்களா, அந்த சைடு நல்லா செவந்துருச்சு. இப்போ மாற்றிடலாம். அடுத்தது நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். பாருங்கள், எல்லாம் நான் இந்த மூணுன்னா இப்போ இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், எடுக்கும்போதே தெரியுது பார்த்தீங்களா. நான் இதுக்கு வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் பண்ணியிருக்கிறேன். தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கார சட்னி நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் உள்ளது வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. நம்ம அருமையான ஹெல்த்தியான oats dosai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எல்லோரும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.